நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை நீ கேட்டு நடந்தால் தான் நாங்கள் நிதி கொடுப்போன்றது வந்து அடக்குமுறை மாதிரி. அது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு என்ன செய்யணும்னு மக்கள் அவங்க கவர்மெண்ட் அரசுக்கு நல்லா தெரியும். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லி செய்யணுன்ற அவசியம் கிடையாது.
படிக்க விருப்பப்படுறவங்க படிக்கலாம், படிக்க விருப்பம் இல்லாதவங்க படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. கட்டாயமாக திணிக்கக்கூடாது. அதை எந்த கல்வி முறையுமே திணிக்கக்கூடாது.
நமக்கு நிதி கொடுக்கலன்னா நம்ம அவங்கள வந்து பிச்சை கேட்க போக வேண்டிய அவசியமும் கிடையாது. இது பிச்சை கிடையாது. இது நம்ம வரி கட்டுறோம், அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. அப்போனா கொடுக்க மாட்டோம்னா வரியை தான் நிப்பாட்டணும்.
எதிர்கால மாணவர்களுடைய கல்வியில் வந்து மத்திய அரசு விளையாடுறதா நினைக்கிறோம். மாநில அரசாங்கத்துடைய கல்வி திட்டங்களை ம மத்திய அரசு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கினாதான் அவங்க மேம்படுத்த முடியுமே தவிர, நான் இதை நீங்கள் நிறைவேற்றினா தான் நான் வந்து பணத்தை கொடுப்பேன்னு சொல்கிறது வந்து இது வந்து சரியில்லாத ஒரு விஷயம். இதை ஏற்க ஏற்க முடியாத ஒரு விஷயம்.
நீங்கள் வந்து இதை மேம்படுத்துறதுக்கு தான் இதுன்னு சொல்லி சொல்கிற மாதிரி சொன்னாலும் பிற்காலத்தில் பல கோடிக்கு அதிபதியானவர்கள் மட்டுமே நடத்தக்கூடிய ஒரு பெரிய கல்வியை வியாபாரமாக்குறதுக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த திட்டத்தை மத்திய அரசாங்கம் நம்ம மேலே திணிக்குதுன்னு.
தமிழ்நாடு மாநில அரசினுடைய கல்வித்துறைக்கு நிதி கேட்டதுக்கு மத்திய அரசு வந்து நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அமல்படுத்தினாதான் உங்களுக்கு நிதி கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இங்கே ஏற்கனவே தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை கல்வி திட்டங்கள் இருக்குது. அந்த கொள்கை கல்வி திட்டத்திலே வந்து எல்லா சாராம்சமும் இருக்குது. இவர் வந்து இப்போ புதுசாக அதில் வந்து இன்னொரு கல்வி வந்து புகுத்தணுன்றது வந்து நம்மளை அவங்க சொல்கிறதுக்கு தலையாட்டுற மாதிரி நம்மளை வைக்கிறாங்க. இவங்க விளையாட்டை அரசியலே வைக்காத படிக்கிற பசங்களுடைய கல்வியில் விளையாடுறாங்க. இது மிக மிக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயந்தான். ஒரு கல்வி இதால நம்ம பார்க்கும்போது எதிர் எதிர்கால மாணவர்களுடைய கல்வியில் வந்து மத்திய அரசு விளையாடுறதா நினைக்கிறோம். அது மாநில அரசாங்கத்துடைய கல்வி திட்டங்களை ம மத்திய அரசு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கினாதான் அவங்க மேம்படுத்த முடியுமே தவிர, நான் இதை நீங்கள் நிறைவேற்றினா தான் நான் வந்து பணத்தை கொடுப்பேன்னு சொல்கிறது வந்து இது வந்து சரியில்லாத ஒரு விஷயம். இதை ஏற்க ஏற்க முடியாத ஒரு விஷயம்.
மக்கள் ஏற்றக்கூடிய கல்வி திட்டமாக இருந்தால் ஏற்றுக்கக்கூடிய கல்வி திட்டமாக தான் ஏற்றுக்கலாம். இவங்க நடைமுறைக்கு அவங்க சொல்கிற நான் தமிழ்நாடு அரசு கொத்தடிமையாக நான் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை நீ கேட்டு நடந்தால் தான் நாங்கள் நிதி கொடுப்போன்றது வந்து அடக்குமுறை மாதிரி. அது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து என்ன, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு என்ன செய்யணும்னு மக்கள் அவங்க கவர்மெண்ட் அரசுக்கு நல்லா தெரியும். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லி செய்யணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் சொல்கிறது பாதிப்பு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு அரசு அதை ஏற்றுக்கொள்ளாதது. வந்து தமிழ்நாடு அரசு மட்டும் கவர்மெண்ட் வரி மட்டும் தேவைப்படும். ஆனால் மக்களுக்கு செலவு பண்ண வேண்டிய செலவு தொகையை கொண்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அது எந்த தமிழ்நாடு என்ன நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் கொத்தடிமையாக போகணுமா? நாங்கள் தமிழ்நாடு அரசு நல்லது கெட்டதுக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டதுனால வந்து நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் கேட்டு தலையாட்டுங்கிற அவசியம் தமிழ்நாடு அரசு கிடையாது. தமிழக அரசுன்னு ஒரு சுயம் இருக்குது.
புதிய கல்வி முறையை நீங்கள் பயன்படுத்தலைன்னு சொல்லி இன்றைக்கி அன்பில் பொய்யாமொழி அவங்க நல்லா அழகாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்தந்த மாதிரியெல்லாம் பண்ணாக்கா நீங்கள் வந்து எங்களுக்கு நிதி கொடுக்கலனாக்கா குழந்தைங்களோட எதிர்காலம்லாம் வீணாக போயிடும், படிக்கிறதுக்கு ஒரு ஸ்டாஃபெல்லாம் நின்று போயிடும். அதனால் நீங்கள் வந்து அது நீங்கள் புதிய கல்வித்தொகை வந்து என்னது, நீங்கள் வந்து இந்தியை படிக்க சொல்றீங்க, எங்கள் கூட இந்தியெல்லாம் படிக்க முடியாது. படிக்க விருப்பப்படுறவங்க படிக்கலாம், படிக்க விருப்பம் இல்லாதவங்க படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. கட்டாயமாக திணிக்கக்கூடாது. அதை எந்த கல்வி முறையுமே திணிக்கக்கூடாது. பிடிச்ச பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை படிக்க வைப்பாங்க. பெற்றோர்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை படிக்க வைப்பாங்க. பெரிய பிள்ளைங்களானதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை படிப்பாங்க. நீங்கள் இதுதான் படிச்சாகணுங்கிறதுக்கு தானே இப்போ நீங்கள் மொழி எடுக்கிறீங்க, அதானே முடிவு.
இப்போ மும்மொழின்றது எதாவது சொல்கிறீங்க?
ஹிந்தி, இங்கிலீஷு, தமிழ்.
ஹிந்தியை வந்து நம்ம கற்றுக்கலாம், நம்ம வேணாம்னு சொல்லலை. எல்லா மொழியுமே வந்து எல்லாருமே கற்றுக்கலாம். அதை கொண்டு வந்து ஒருத்தர் மேலே திணிக்கிறது முதல்ல எந்த ஒரு மொழியுமே வந்து திணிப்புங்கிறது தவறானது. ரெண்டாவது, நாம் வந்து அவங்கள நிதி கேட்டோம்னா நம்ம அவங்கள பிச்சை கேட்கலையே. இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வரியை தானே அவங்களுக்கு கொடுக்குறோம். இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மத்திய கவர்மெண்ட்டு தான் இப்போ ட்ரெயினை விட்டுருக்குறாங்க. இப்போ எல்லா வருமானமும் பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. இன்னும் இருபத்தஞ்சி சதவீதம் தான் இருக்குது. இன்னும் அது வந்து ஒரு இருபது ஆண்டில் எந்த நிலைமையில தமிழ்நாடு போகும்னு சொல்ல முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வட இந்தியர்கள் இங்கே வந்துட்டாங்க. இப்போ நம்ம நம்ம மாதிரி உள்ள ஆளுங்களுக்கு இப்போ வேலை குறைவாக இருக்குது நம்ம நம்மளுடைய த மாநிலத்தில் உள்ளவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து நமக்கு நிதி கொடுக்கலன்னா நம்ம அவங்கள வந்து பிச்சை கேட்க போக வேண்டிய அவசியமே கிடையாது. இது பிச்சை கிடையாது, இது நம்ம வரி கட்டுறோம், அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ என்ன கொடுக்க மாட்டோம்னா வரியை தான் நிப்பாட்டணும். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வரி கட்டுறதை நிறுத்தணும், எங்களால் கட்ட முடியாது அப்படின்னு சொன்னோம். அப்போ சொன்னால் தன்னால் வழிக்கு வர போகிறாங்க. இதுதான். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொடுக்குறத நிறுத்திட்டோம்னா தன்னால் வரப்போகுது, நம்ம ஏன் கொடுக்கணும்? இப்போ நம்ம அங்கே எதுக்கு நம்ம கொடுக்குறோம்? நாளைக்கு அவங்க நமக்கு வந்து அந்த நிதி உதவி நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்கிறதுக்கு ரைட்ஸே கிடையாது. அது எதை வச்சு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்கன்றது தெரியல. ஆனால் கொடுக்கணும், கொடுக்கணும், கொடுத்து தான் ஆகணும்.
கல்வி வந்து நம்மளுடைய மாநில பட்டியலில் தான் இது வரைக்கும் நம்ம வச்சிட்ருக்கோண்ணே. இந்த மாநில பட்டியலில் இருக்கிற கல்வியில் தமிழ்நாடு இன்றைக்கி உலக லெவலில் காம்படிட் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து அவங்க வச்சுருக்க இண்டெக்ஸே பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம். அது நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பதில் தான் வந்து ரீச்சே பண்ணுவோன்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் தாண்டி நம்ம இப்போ போயிட்டோம். ஸோ இதுக்கு அடிப்படை பேசிக் வச்சது காமராஜருடைய ஆட்சியில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு. இந்த சாதனைக்கு வித்திட்டதுடைய நோக்கமே என்னென்னா, சின்ன சின்ன கிராமங்கள்லையும் கல்வி மேம்பாடை நம்ம சின்ன வயசுலேருந்தே பிள்ளைங்களுக்கு பதிவு வச்சுட்டு வந்துட்டோன்னு. இப்போ இவங்களுக்கு பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா, எல்லாரும் படிக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு இண்டெக்ஸ் ரெடி பண்ணுறாங்கண்ணே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது ஒரு நூறு கல்விகள், நூறு கல்விச்சாலைகள் அவங்க ரெடி பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்கண்ணே. ஆனால் ஒரு ஊருன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே நமக்கு ரெண்டு பள்ளிக்கூடம் மூணு பள்ளிக்கூடம் நம்ம வச்சுருக்கோண்ணே. அப்போ இந்த இண்டெக்ஸை ரீச் பண்ணணும்னா இவங்க சொல்கிறத விட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம ஜாஸ்தியாக வச்சுருக்கிறதுனால ஒரு கட்டத்தில் இவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா நம்மளுடைய கல்விக்கூடங்கள்லாம் மூட சொல்லுவாங்கண்ணே. ஸோ இப்போ எப்படி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உதவி திட்டத்தில் வந்து மின் இணைப்பு நீங்கள் இவ்வளோ வாங்கணும், வருஷத்துக்கு வருஷம் இவ்வளோ ஏற்றணும், இந்த கடனை இப்படி நீங்கள் பிரிக்கணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி கல்வியை இன்னும் மேலும் கமர்ஷியல் ஆக்கி எப்படி வந்து மளிகை கடையெல்லாம் வந்து பெரிய பெரிய கடையெல்லாம் ஆக்கிரமிக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணாங்களோ, இப்போ வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே இருக்கிற ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் அண்டர் எஸ்டிமேட்டில் இருக்குது, நீங்கள் வந்து இதை மேம்படுத்துறதுக்கு தான் இதுன்னு சொல்லி சொல்கிற மாதிரி சொன்னாலும் பிற்காலத்தில் பல கோடிக்கு அதிபதியானவர்கள் மட்டுமே நடத்தக்கூடிய ஒரு பெரிய கல்வியை வியாபாரமாக்குறதுக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த திட்டத்தை மத்திய அரசாங்கம் நம்ம மேலே திணிக்குதுன்னு. இதுலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா எல்லாத்துக்கும் போராடின நம்ம, மொழி போராட்டத்துக்கு போராடின நம்ம, கல்வி போராட்டத்துக்கும் நம்மளோட இளைஞர் பட்டாளம் எழுந்து வந்து நம்ம போராடலைன்னா நம்ம நம்ம எல்லாருக்குமான கல்வியை நம்ம இழந்துருவோன்னு.
இந்த புதிய கல்விக் கொள்கை மூலமாக மும்மொழி கொள்கையை வந்து திணிக்கிறதுக்கு மத்திய அரசு பாக்குது. மும்மொழி கொள்கையை யார் முயற்சி பண்ணாலும் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் தான் ஏற்கனவே சொன்னேன், மக்கள் ஏற்றக்கூடிய த தன்மை வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து மக்களுடைய எண்ணங்கள் தெரியும், மக்களுடைய நிலை நிலைமைகள் புரியும். அது தெரிஞ்சு தான் வந்து தமிழ்நாடு அரசு மக்களுக்கு ஏற்ற மாதிரி தமிழ்நாடு அரசு நடந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லி நம்ம அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. தனக்குன்னு சுய உரை சுய புத்தி இருக்குது, எல்லாமே இருக்குது. அது நீங்கள் வந்து அது எங்களை புகுத்தணுன்றது அவசியம் எங்களுக்கு கிடையாது. மும்மொழி கொள்கை வந்து இன்றைக்கே நீங்கள் பார்க்க போனால் இங்கே சாதாரண டெலிஃபோனில் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முதல்ல இந்தியை திணிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் தமிழை கொண்டு வர்றீங்க. அப்போ எல்லாத்தையும் முதல்ல இந்தியை கொண்டு வந்து நினைக்கிறீங்க. இந்தியான்றது இந்தியானா ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு மொழி இருக்குது, எல்லா நாட்டுக்கும் ஆளுக்கு ஒரு மொழி வச்சுருக்காங்க. அந்த நாட்டுக்கு அந்த நாட்டு தான் முதன்மையாக தான் கொண்டு வர முடியுமே தவிர, நீ இந்த மொ மும்மொழின்னு சொல்லிக்கிட்டு முதல்ல நீங்கள் உங்கள் மொழி கொண்டு வர்றது தமிழ் அந்தந்த ஸ்டேட்டுக்கு அந்தந்த மொழி தான் தேவை, அடுத்த நாட்டு மொழி தேவையில்லை. அது தேவைப்பட்டால் மட்டும்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களே தவிர தேவையில்லாமல் அந்த கொள்கையை அவங்கவுங்க சொல்கிற கொள்கையை ஏற்றுக்க மாட்டாங்க.
நன்றிங்க.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சொல்கிற விஷயங்கள் கரெக்டாக இருக்கும்போது அதை நம்ம வந்து ஏற்றுக்கு தானே ஆகணும். நம்ம மாநில கல்வியை வந்து அந்த ம மத்திய அரசு பட்டியலில் கொண்டு போகிறத வந்து எப்படி நம்ம அதை ஏற்றுக்க முடியும்? இங்கே இருக்கிற வந்து நடுத்தர இருக்கிற பசங்க வந்து கல்வி கற்று அதுக்கு மேலே போக முடியாதுல்ல. அது வந்து அன்பில் மகேஷ் சொன்னது சரியான ஒரு உதாரணம் தான்.
மும்மொழி கொள்கைன்னா தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி தானே. அதுதான் நான் முதல்ல சொல்லிட்டேன், ஹிந்தி படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிக்கலாம், அதை கொள்கையாக கொண்டு வர முடியாது. அது ஆரம்பத்துலேருந்து அண்ணாலேருந்து கலைஞர்லேருந்து தளபதிலேருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. திராவிட இயக்கங்களும் யாரும் அதை ஒத்துக்கிறது கிடையாது. திராவிட இயக்கங்கள் யாருமே, ஏன் நாங்கள்லாம் உள்பட கூட எங்கள் பிள்ளைங்களை படிக்கிறது கூட அவங்க விருப்பப்பட்டால் ஒரு மொழி படிச்சுக்கலாம். விருப்பம் இல்லாமல் அதை நேரு காலத்தில் இருந்தே வேணாம்னு சொன்ன போது நேரு ஐயா என்ன சொன்னாங்கன்னா, வேண்டான்னா வேண்டாம் விட்டுடுங்க, ஆங்கிலமும் தமிழும் படிக்கட்டும், தமிழ் ஆங்கிலம் ரெண்டு தான் அவங்க படிக்கிற மொழி, அதுக்கப்புறம் அவங்க ஹிந்தி வேணால் அவங்க சேர்த்துக்கலான்னு அவர் அப்போயே நேரு சொல்லிட்டார். அதுலேருந்து அந்த கொள்கை தான் இது வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்குது.
ஆனால் நம்ம மும்மொழி கொள்கையை நம்ம அமுல்படுத்தலைன்னு சொல்கிறதே தப்புன்னு.
சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறமா நம்ம எடுத்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே என்னென்னா, இங்கிலீஷை ஃபஸ்ட்டு லாங்குவேஜை நம்ம எடுத்துக்கிட்டோண்ணா. தாய்மொழியை நம்ம ரெண்டாவதாக தான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி தானே வச்சுக்கிட்டோம். எல்லா ஸ்கூல்லையுமே தமிழ் வழி கல்வியை நம்ம கவர்மெண்ட் ஆரம்பித்தாலும் இங்கிலீஷ் பேசிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணுன்றதுல தெளிவாக இருந்தாங்கண்ணே. தாய்மொழி மேலே நமக்கு பற்றுண்டுண்ணே, மற்ற மொழியை நம்ம என்றைக்குமே விட்டதே கிடையாதுண்ணே. மெட்ரிக்காக இருந்தாலும் சரி, அப்போ வச்சுருந்த நம்ம சிபிஎஸ்சி ஸ்கூல் இன் தமிழ்நாடாக இருந்தாலும் சரிண்ணே, இவங்க எடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட்டு வந்து இங்கிலீஷ்க்கு ப்ரையாரிட்டி கொடுத்தாங்க, செகண்ட் தாய்மொழிக்கு கொடுத்தாங்க, தேர்டு வந்து நம்ம ஹிந்தியும் கற்றுக்கிட்டோம், தெலுங்கும் கற்றுக்கிட்டோம், கர்நாடகாவும் கற்றுக்கிட்டோம், ஃப்ரெஞ்சும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மோஸ்ட் ஆஃப் the தமிழ்நாட்டில் எல்லாரையும் நீங்கள் இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது எண்பது பேருக்காகுது மூணு லாங்குவேஜ் கண்டிப்பாக தெரியும்ண்ணே. யாருக்குமே தெரியாதவங்களாம் இல்லைண்ணே. இன்றைக்கி ஹிந்தி பேசிக்காக எல்லாமே நம்ம புரிஞ்சுக்குவோம்னா புரிஞ்சுக்குவோம், இங்கிலீஷ் நல்லா சரளமாக பேசுவோம்னா பேசுவோம், தமிழ் நல்லாவே பேசுவோண்ணே. பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா, தெலுங்கு இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸும் நம்மக்கிட்ட, மலையாளம் இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குண்ணே. இதெல்லாம் என்னென்னு சாமி அப்படின்றது தான் நம்ம மொழியாகவே எடுத்துக்கிட்டோண்ணே. ஸோ நம்ம வந்து பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலத்துக்கும் இங்கேயும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னு, நம்ம வந்து சாமியை கும்பிட்றதுல இருந்து வாழ்வியல் முறையிலேருந்து போடுற ட்ரெஸ்ஸு வரைக்குண்ணே நம்ம பண்ணுறது என்னதுன்னா சயின்ஸ் தானே. ஸோ நம்மக்கிட்ட அது டிஃப்ரென்ஸாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலண்ணே. நம்ம அன்னையிலேருந்து ரெண்டு மொழி கொள்கையும் நம்ம அழகாக கைப்பிடிச்சோம், மூணு மொழினாலும் பண்ணுவானே. அதனால நமக்கு இது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸே இருக்கிற மாதிரி தெரியலண்ணே.
இப்போ மெட்ரோ ட்ரெயின் யாருமே கேட்கல. அந்த பணத்தை வச்சு இவங்களே இது பண்ணியிருக்கலாம். எங்கே பார்த்தாலும் இப்போ மெட்ரோ ட்ரெயின் கட்டுறேன், அது கட்டுறேன், இது கட்டுறேன்னு சொல்லி ப பணமும் வேஸ்ட்டு, இந்திக்காரங்க வேலையும் வேஸ்ட்டு. மெட்ரோ ட்ரெயின் அது வரும்போது வரட்டும், அந்த பணத்தை வச்சு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு இது பண்ண வேண்டியது தானே.
ஆனா ஆண்டாண்டு வருஷமா மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கணும் தானே மத்திய அரசு
கொடுக்கணும். அவங்க எப்போ கொடுக்குறாங்களோ அப்போது இது பண்ண வேண்டியதுதான். அது வரைக்கும் இவங்க கை காசு போட்டு இது பண்ண வேண்டியது தானே.
அது அதுக்காக தான் தமிழ்நாடு அரசு சில சிறப்பு மிகு திட்டங்கள்லாம் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க.
பண்ணின்னு தான் இருக்காங்க. இப்போ இவங்க அந்த ஆட்சி இருக்கும்போது தராங்கல்ல, அதே மாதிரி இந்த ஆட்சிக்கும் தரணும்ல, ஏன் தர மாட்டேன்றாங்க?
அதுக்கான உரிய நிதியை மத்திய அரசு கொடுக்கல அப்படிங்கிறதுனால தான் தரலங்கிறாங்க.
தரணும்ல. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு நூறுரூவா கடன் வாங்கினேன், கொடுத்தா தானே அதை திருப்பி நீங்கள் கொடுப்பீங்க. கொடுக்கலனா அதை திருப்பி நான் வந்து கேட்கும்போது என்ன சொல்லுவீங்க? ஏய் போடா, ஏற்கனவே வாங்கின காசே தரல, இனிமேல் கொண்டு வந்து கேட்குறேன், திட்டுவீங்களா மாட்டீங்களா? அதே மாதிரி தான் அவங்க கொடுக்குறாங்க, கொடுக்கல, இவங்க கை காசு போட்டு இது பண்ண வேண்டியது தானே.